கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மற்றவர்கள் மீதும் அன்பு பாராட்டி அழிவின் நிலைமையில் தள்ளப்படுகின்ற பொழுது தேவ கரத்தினால் இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு பிறருக்காக நாம் மன்றாடுகின்ற பொழுது தேவனுடைய பார்வையில் அது மகிமை நிறைந்ததாக இருக்கிறது. வேதத்திலும் உபாகமம் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 19-20 வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆரோனுடன் இணைந்து தேவனுடைய வார்த்தைக்கு புறம்பான காரியங்களை செய்கின்றார்கள். மோசே வருவதற்கு தாமதமாகிவிட்டது என்கின்ற நிலையில் தேவனை ஆராதிப்பதை நிறுத்திவிட்டு கன்றுக்குட்டியை உருவாக்கி அதனை நமஸ்கரிப்பதற்கு தங்களுடைய வழிகளை ஒப்பு கொடுக்கின்றார்கள். இதனை பார்த்த தேவனுக்கு இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனம் என்கின்ற ஒரு கோபத்தில் இவர்களை இங்கே விட்டு வைத்து என்ன பிரயோஜனம், இவர்களை இங்கேயே அழித்து போட்டால் நலமாக இருக்கும் என்று தேவனுடைய கோபம் அவர்களுக்கு விரோதமாக எழும்புகையில் தேவதாசன் மோசே என்பவர் அவ்விடத்திலே அந்த ஜனங்களுக்காக தேவ சமூகத்திலே மன்றாடி விண்ணப்பம் பண்ணி, ஆரோனுக்காகவும் அவர் மன்றாடி விண்ணப்பம் பண்ணி அவர்களை அழிக்காதபடிக்கு பரிந்து பேசி தேவ சமூகத்திலே ஜெபிக்கின்றார். அந்த விண்ணப்பத்தை தேவன் கேட்டு அவர் இரக்கத்தோடு அவர்களை அழிக்காமல் விட்டதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பிறருடைய வாழ்க்கையில் தேவ கோபங்கள் எழும்புகிற பொழுதாக இருக்கலாம், இல்லையேல் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு செயலுக்காக ஜெபிக்கிற ஒரு எண்ணம் வருகிறதா? யோபுவும் அப்படிதான் செய்தார் இல்லையா? தன்னுடைய சிநேகிதர்கள் நிதானமற்று பேசின வேளையிலே தேவ கோபம் அவர்களுக்கு விரோதமாக எழும்பும் முன்பதாக அவ்விடத்திலே அவர்களுக்காக அவர் பரிந்து பேசி ஜெபம் செய்ததை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். இன்றைக்கு நமக்காக மட்டும் நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? நாம் அழியக்கூடாது, நமக்குள் இழப்புகள் ஏற்படக்கூடாது, நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்க வேண்டும், நாம் நன்றாக இருக்க வேண்டும், மேன்மை அடைய வேண்டும், நமக்குள் இருக்கின்ற போராட்டங்கள் விலக வேண்டும் என்று நமக்காகவே அநேக நேரங்களில் நம்ம சமூகத்தில் ஜெபிக்கின்றோம், மன்றாடுகின்றோம், விண்ணப்பம் செய்கின்றோம். ஆனால் பிறருக்காக நீங்கள் எத்தனை நேரம், எவ்வளவு நேரம் ஜெபிக்கின்றீர்கள், விண்ணப்பம் செய்கின்றீர்கள், மன்றாடுகின்றீர்கள்? தேசத்தை எடுத்து பார்த்தால் தேசம் எங்கிலுமே தேவ கோபம் வெளிப்படுமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? மக்களுடைய துணிகரமான பாவங்கள், தேவனை ஆராதிப்பதை விட்டுவிட்டு பல வழிகளிலே தாறுமாறானவைகளை செய்து தெய்வ பயமின்றி தேவ பக்தி இன்றி கர்த்தரை பின்பற்றுவதை நிறுத்தி பின்மாற்றத்தின் விளைவுகளை தங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தி கட்டளைகளை வெறுத்து இன்றைக்கு எப்பேற்பட்ட வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கினவைகளை தங்கள் வாழ்க்கையில அனுமதித்து இன்றைக்கு பல விஷயங்களை செய்வதனால் தேவன் இயற்கையின் வாயிலாக பல தீர்ப்புகளை அவர் வெளிப்படுத்தும்படி தேசமே இன்றைக்கு அசைக்கப்பட்ட நிலைமையில் நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் இன்றைக்கு தேசத்திற்காக, பிறருக்காக எவ்வளவு நேரம் தேவ சமூகத்துல ஜெபிக்கின்றோம்? உண்மையாகவே சொல்லுகின்றேன், நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற பொழுது எடுத்துக்காட்டாக சொல்லலாம் இல்லையா, யோபு பிறருக்காக ஜெபித்த பொழுது அவருடைய வாழ்க்கையில் இந்த சிறையிருப்பு விலகி போனது. இன்றைக்கு நீங்களும் அதனை செய்து பாருங்கள். தேவ ஆலயத்திற்கு நாம் கடந்து போகிறோம் இல்லையா, அங்கே சென்று கூட மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற பொழுது, உங்க வீட்டின் அறைக்குள்ளே இருந்து உங்களுக்கு கிடைக்கிற நேரங்களிலே பிறருக்காக ஜெபிக்கிற பொழுது அது தேவ சமூகத்திலே அந்த சத்தம் எட்டப்படும். மற்றவருடைய ரட்சிப்புக்காக ஜெபிங்க, பிறருடைய விடுதலைக்காக ஜெபிங்க, பிறருடைய சுகத்துக்காக ஜெபிங்க, பிறருடைய மனம் திரும்புதலுக்காக ஜெபிங்க. இப்படியாக பிறருக்காக நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஜெபிக்க ஜெபிக்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறை இருப்பும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற போராட்டங்களும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற இருளும் நிச்சயமாகவே விலகி போகும். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் விரும்புகின்ற கனிகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக சுயநலமற்றவர்களாக பிறருக்கு ஜெபிக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். ஆனால் தெய்வீக அன்பில் நமக்குள் இல்லை என்றால் நமக்குள் அந்த எண்ணங்கள் எழும்பாது. எனவே இன்றைக்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுங்கள். தேவன் நமக்காக பரிந்து பேசி இயேசு தம்முடைய காயங்களை காண்பித்து பிதாவினிடத்தில் இன்றும் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருப்பது போல நீங்களும் தேசத்தின் ஜனங்களுக்காக பரிந்து பேசி அவர்களுடைய ரட்சிப்புக்காக திறப்பில் நின்று ஜெபியுங்கள். தேவன் நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்தையும் கேட்டு தேசத்தை ரட்சிப்புக்குள் கொண்டு வருவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எப்பொழுதுமே நீர் உமக்காக வாழ்ந்தது இல்லை, எங்களுக்காகவே வாழ்ந்தீங்க, எங்களுக்காகவே காயங்களை ஏற்றீங்க, எங்களுக்காகவே யாவற்றையும் கற்றுக் கொடுத்தீங்க. நாங்கள் உம்முடைய ராஜ்யத்தில் வந்து உம்மோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அத்தனையும் எங்களுக்காக விட்டு கொடுத்தீங்க ஏசப்பா. ஆனால் இன்றைக்கு நாங்கள் அப்படி அல்ல அப்பா, எங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் ஏசப்பா. கற்றுக் கொடுத்த காரியங்களையும் மறந்து அப்பா எங்கள் குடும்பம், எங்கள் சுகம், எங்கள் விடுதலை, எங்கள் ஆசீர்வாதம் என்று ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நின்று கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல, ஒரு மோசேயை போல, ஒரு யோபுவை போல, அப்போ ஒரு ஆபிரகாமை போல நாங்கள் பிறருக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிற எண்ணங்களையும் அவர்களுடைய ரட்சிப்புக்காக, விடுதலைக்காக, சுகத்திற்காக கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஒரு ஏக்கத்தையும் ஒரு வாஞ்சையும் கர்த்தர் எங்கள் இருதயத்தில் கொடுக்கிற பொழுது அது நிச்சயமாகவே மேன்மை உள்ளதென்று உம்முடைய பார்வையில் எண்ணப்படும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படி கர்த்தர் அந்த கிருபையை எங்களுக்கு தாரும். இன்று முதல் எங்கள் வழிகளை இதற்கு ஒப்புக் கொடுக்க பலன் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.